ரஜினி, காந்தபுரம் துரைமுருகன் இவங்க ரெண்டு பேருக்கிடையிலையும் பரிமாறிக்கொண்ட விஷயங்கள், அதன் பின் அது எப்படி அரசியலாக்கப்பட்டது, அதற்கு உதயநிதி கொடுத்த விளக்கங்கள், இதுதான் முதல் செய்தியாக நம்ம இன்னைக்கு பார்க்கலான் இருக்கோம். துரைமுருகனை ரஜினிகாந்த் கிண்டலாக கருணாநிதி காலத்திலேயே வந்து அவ கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டியவர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் அந்த அப்போ இருந்து அவர் இருக்கார். இப்போ அவருடைய மகன் ஸ்டாலின் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமும் இவருடைய ஆட்சியில் இவர் தொடர்கிறார் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ரொம்ப காலமாக அப்படியே அவரோட ஒரு பதவியை வைத்து கொண்டிருக்கிறாருங்கிற துணியில் அவர் அவர் பேசியிருந்தார். அதற்கு துரைமுருகன் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் துரைமுருகனும் திரும்ப ரஜினிகாந்தை குறித்து அவர் ஒரு விஷயத்தை கிண்டலாக சொன்னார். பல்லு போய் வயசாகி தாடி வளர்த்து கொண்டும் கூட ஒரு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதில்ல, இவர் இன்னும் நடித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இவர் திரும்ப அதற்கு பேசினார். அது குறித்து ரஜினிகாந்த் கேட்டபொழுது, எனக்கு துரைமுருகனை வந்து ரொம்ப பிடிக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி இந்த மாதிரி கிண்டலாக பேசிப்போம், அதனால் இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு அவர் வந்து முடிச்சிட்டார். அதே போல் துரைமுருகனும் நகைச்சுவையாக நாங்கள் பேசியதை பகைச்சுவையாக மாற்றாதீர்கள் அப்படின்னு சொல்லி அவரும் போயிட்டார். ஆனால் இது ரெண்டு விஷயங்கள் நடந்ததுக்கு இடையில வந்து உதயநிதி ஒரு நிகழ்ச்சியில் பேசும்பொழுது அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஒரு பேச்சு போட்டி நம்ம வச்சுருந்துருக்காங்க, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் மாணவர்கள்கிட்ட அதை கலந்துக்கிறதுக்காக விண்ணப்பிச்சிருந்தாங்க. இளைஞர்கள் வந்து நம்ம பக்கம் வந்து வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், அதனால் அவர்களுக்கு வந்து நம்ம வழிவிட்டு அரவணைத்து அவங்கள வழி நடத்தணும், இதை தான் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி அவர் அதை சொல்லிட்டு, இன்றைக்கி கூட அதிக கைத்தட்டல் வாங்கினது ரஜினிகாந்த் தான் இந்த பேச்சில் அப்படிங்கிறதையும் உதயநிதி அதில் குறிப்பிட்டு மையமாக அவர் பேசியிருக்கார். அப்போ உடனே அங்கேருந்து மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஓல்ட் is gold அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி பேசும் பொழுது பின்னாடி கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள். அப்போ உடனே அதற்கு வந்து மீண்டும் உதயநிதி வந்து ஓல்ட் is gold தான், ஆனால் வழிவிட்டு வழி நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. இது என்ன அர் இதுனா, இப்போ ஸ்டாலின் வந்து வந்ததுக்கப்புறம் அம்மா ஏற்கனவே கருணாநிதி இறந்ததுக்கப்புறம் ஸ்டாலின் இன்னைக்கு வந்து அவருடைய எல்லாரும் அவர் எப்படி கருணாநிதி கட்சியை வைத்திருந்தாரோ அதே போல் அவருக்கு கீழே இன்னைக்கு எல்லா அவர்களும் அவரோட கட்சிக்காரர்கள் அனைவரும் இருக்கிறார்கள், மூத்த தலைவர்களும் இருக்கிறார்கள். அப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவரோட இதை ஏற்றுக்கொண்டு தானே போகிறாங்க. அப்போ இன்னைக்கு அடுத்ததாக வரக்கூடிய இளைஞர்களுக்கு, அதாவது குறிப்பாக உதயநிதிக்கு ஏன் துணை முதல்வராக ஆக்க முடியவில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதங்கம், அதற்கு தடையாக இருக்கிறது துரைமுருகன் தான் அப்படிங்கிறது போல ஒரு பேச்சு அடிபடவுமே இன்னைக்கு வந்து இதெல்லாம் வந்து இந்த பேச்சுக்கள் எல்லாம் அடிபட்டு இன்னைக்கு அது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
பாதி அபிப்பிராயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க.
இல்லை, இது அபிப்பிராயம் இல்லை, இது அனைத்துமே செய்தியில வந்திருந்தது.
சொல்கிறேன்
செய்தியாக இது அத்தனையுமே தினமலர்ல வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. இதுல வந்து என்னோட அபிப்பிராயமும் இதுல என்னுடைய விஷயங்கள் எதுவுமே இல்லை.
இல்லை, அது அவ்வளோ தினமலர் செய்தி. சரி, அப்போ இந்த செய்தியின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா இந்த பேச்சு என்பது ஒரு செட்டப் பேச்சு மாதிரி எனக்கு தோணுது
ஆமா ஆமா, ஸ்டாலின் கூட நான் வந்து ரஜினிகாந்தனுடைய அறிவுரையை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போது உதயநிதி அடுத்த துணை முதல்வராகணும், இல்லைன்னா கட்சியில் அடுத்தது வரணும் அப்படிங்கக்கூடியதை வெளியில் சொல்கிறதுக்கு இப்போ டைரெக்டாக இவங்க வந்து துரைமுருகன்ட்ட போய் பேச முடியாது. இல்லை இப்போ துரைமுருகனை எதிர்த்து இவங்க டைரெக்டாக பேச முடியாது. இப்போ உதயநிதி சொல்லும்போது என்ன சொன்னார், இதை நான் சொன்னால் தப்பு, அதே நேரத்தில் ரஜினி சொன்னால் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி உதயநிதி சொல்கிறார். அப்போது துரைமுருகனை இதிலிருந்து விலக்குவதற்காக ரஜினிகாந்த் செட்டப் செய்யப்பட்டிருக்கிறாருங்கிறத என்னோட அபிப்பிராயம். தேவையில்லாமல் எதுக்கு இப்போ இந்த விவாதம் வரணும்? இந்த மாதிரி பேச வைத்து ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி இப்போ உடனே அந்த மேடையில் வந்து ஓல்ட் is கோல்டுன்னு சொன்னவங்க, அவங்க சொன்னவங்கெல்லாம் யாருன்னா பழைய லீடர்ஸ். அப்போ அந்த ரெண்டு பிரிவு இருக்கு. குடும்பத்தை மட்டும் முன்னிறுத்தி குடும்பத்தில் உள்ள வேற எல்லாரையும் ஒதுக்கணும்னு ஒரு முயற்சி. கருணாநிதி கூட இருந்தவங்க ஸ்டாலினோடு இருந்தாங்கன்னா ஸ்டாலின் அவங்களோட கொலீகாக இருந்தார். அதே நேரத்தில் உதயநிதியை பொறுத்த ஸ்டாலின் பலகாலம் கட்சியில் இருந்திருக்கார், எந்த டைரக்டாக பெரிய பதவி இல்லாமல் சக ஆட்களோடு இருந்தார். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அறுபது வயசுக்கு மேலே வரும் ஒரே இளைஞரணி தலைவர் உலகத்திலே இருந்தவர் அவராக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் ஸ்டாலின்.
ஆமாம்.
அவ்வளவு காலம் இளைஞரணியில் இருந்தார். கருணாநிதி அவர்கள் ரொம்ப உடம்பு சரியில்லாத நேரத்தில் கூட அவர் கையில் அதை கொடுக்கல. ஏன்னா அவ்வளவு நம்பிக்கை. ஏன்னா அவர் அடிக்கடி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய வரலாறுலாம் நிறைய படிக்கிறவர் அப்படின்னு அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் தான் நம்ம பார்ப்போம், ஷாஜகான் அவன் கொன்னா, இவன் அவனை கொண்டு இவன் மந்திரியான. ஸோ இதெல்லாம் அவர் நிறைய படித்ததுனால தன் பையன் மேலேயே அந்த நம்பிக்கையில் கருணாநிதி இருந்தார். அதனால ஸ்டாலினுக்கு என்னென்னா இந்த எல்லா மட்டத்தில் உள்ள மக்களோடையும் கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது இருந்தது. அதனால ஓரளவு பிரச்சனை இல்லை பெரிய அளவில். ஆனால் இப்போ பாருங்க, கொஞ்ச காலமாக வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால் எந்த மந்திரிக்குமே பவர் இல்லை.
ம்.
எல்லாமே இவங்க வந்து மேலே இருந்து ஆட்டி படைக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட டிரான்ஸ்ஃபர் கூட போடணும் அப்படின்னு சொன்னால் சீஃப் செக்ரட்டரிகிட்ட வந்து தான் பண்ணணுங்கிற மாதிரியான வாய்மொழி உத்தரவு போயிருக்குங்கக்கூடிய முன்னாடி நம்ம செய்தியில் இதை படித்தோம்.
சீஃப் ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ இருக்கிற மந்திரிகளுக்குள்ள பல்லை இன்னும் பிடுங்கி மொத்தமும் ஒரு குடும்பத்துக்குள்ள கண்ட்ரோலுக்குள்ள கட்சி போய்கொண்டிருக்கிறது.
அப்போ இதுக்கு தடையாக இன்னைக்கு துரைமுருகன் இருக்கிறார். ஏன்னா அவர் வந்து யா யார் வந்தாலும் பாயான்னு அவர் அவர் நேச்சர் அப்படி. அவர் கருணாநிதி அப்படித்தான் பேசுவார். அதை இன்னைக்கு ரஜினிகாந்தை வச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல வச்சு, இவ இவங்க யாராவது சொன்னாங்கன்னா இவங்க பதவிக்காக வேண்டி இவங்க துரைமுருகனை ஒதுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ கே என் நேரு, பொன்முடி இவங்களாம் சீனியர் ஆட்கள். இப்போ இவங்களுக்கெல்லாம் அடுத்தது ஏன்னா துரைமுருகனே தூக்கி போட்டாங்க, அப்போ நம்ம ஏமாத்திரம். அப்போ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும். அந்த ஸ்மூத் டிரான்சிஷனுக்கு அது ஒரு இடைஞ்சலாகும். அதுக்காக இன்று ரஜினி என்ற காயை இன்று புத்திசாலித்தனமாக திமுகவினர் நகர்த்தி இருக்கிறார்கள்ங்கிறது தான் நம்ம இந்த செய்தியில் பார்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஏற்கனவே இந்த பிரச்சனை வரும்போதே துரைமுருகன் ஒருக்க பேசும்போது சொன்னார், கலைஞரிடம் நான் இருந்தேன், ஸ்டாலினுக்கும் மந்திரியாக இருக்கேன், நாளைக்கு உதயநிதியிடமும் இருப்பேன், அவர் பையன் வந்தால் அவருக்கும் நான் துணையாக இருப்பேன், நான் கொத்தடிமை, நான் பிரதான அடிமை, நான் புத்தடிமை. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு இது. கருணாநிதியை பொறுத்தளவில் நான் கொத்தடிமை, ஸ்டாலினை பொறுத்தளவில் நான் பிரதான அடிமை, அடுத்த ஆளை பொறுத்தளவில் நான் முதல் அடிமை, அவர் பையன் வந்தாச்சுன்னா புத்தடிமை, நான் புதிய அடிமை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அடிமை நிலையிலும் நான் இருப்பேனுங்கக்கூடியதை வந்து இன்னைக்கு வந்து அவர் ஏற்கனவே ஒருக்க சொல்லியிருக்கார். அப்போ இதெல்லாம் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். அப்போ இந்த உதயநிதியை எலிவேட் பண்ணக்கூடிய விஷயங்கிறது அன்றைக்கே சர்ச்சை செய்யப்பட்டிருக்கிறது. இல்லைன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் ஏன் துரைமுருகன் அன்னைக்கு சொல்லணும்? இப்போ கொஞ்சம் காலமாக என்னென்னா, இப்போ வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு இடையில இந்த ஆஃபீஸர் டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கூட சென்ட்ரலைஸ் ஆகும்போது ஒரு விஷயம் தெளிவாக கம்யூனிகேட் செய்யப்பட்டிருக்கிறது, எல்லா மந்திரிக்கும் பவர் கிடையாது. நீ கையெழுத்து போடுறதுக்கு ஒரு மந்திரியார், பாக்கிய கண்ட்ரோல்லாம் எங்கள் கையில் அப்படின்னு சொல்லி ஒரு துரைமுருகன் இந்த மாதிரி பெரிய மந்திரிகள் எல்லாமே ஒதுக்கக்கூடிய ஒரு வேலை என்பதை இன்றைக்கி அவங்க பண்ணுறாங்க. இதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை ஓவர் கம் பண்ணும், பப்ளிக்கு மத்தியில் வந்து இவங்களை ஒதுக்கிறதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கணும். எம்ஜிஆர் ஒதுக்குவதற்கு காரணம் கண்டுபிடிக்கப்பட்டது, வைகோவை ஒதுக்குவதற்கும் இவர்கள் காரணம் கண்டுபிடித்தார்கள். இன்னைக்கு துரைமுருகனுக்கு இப்போ ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு விஷயம்னா, எம்ஜிஆரும் வைகோவும் தனியாக ஒரு குரூப்பை செட்டப் பண்ணி அவங்க கொண்டு போனாங்க. துரைமுருகன் என்றைக்குமே இவங்களை சார்ந்தே இருந்துட்டார். அதே நேரத்தில் கட்சிக்கு உள்ள துரைமுருகனுக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸ், கட்சியை விட்டு வெளியில் வர மாட்டாங்க, ஆனால் துரைமுருகனுக்கும் விசுவாசமாக இருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சீனியர் கொலீக்ஸ் அவ்வளோ பேருக்கும் இன்னைக்கு வந்து கோ டு பர்சன் இன்னைக்கு துரைமுருகன் தான். ஏன்னா எவனுக்குமே பவர் இல்லைங்கக்கூடிய நிலைமையில இருக்கும்போது அவன் அவன் அவனுக்குள்ள ஆத்திரத்தை எங்கே கொண்டு போய் அழுதி தீப்பான்.
நிச்சயமாக.
ஸோ இந்த அழுது தீக்கிற இடங்கிறது துரைமுருகன். அதனால் இப்போ அதை டார்கெட் பண்ணால் பாக்கி எல்லாம் க்ளீனாக சோழியை முடிச்சிடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு கணக்கில் நகர்த்தப்பட்ட ஒரு காயாக நான் ரஜினிகாந்தை பார்க்குறேன். ரெண்டாவது உடனே அதை வந்து எவ்வளோ புத்திசாலித்தனமாக பேசிஃபை பண்ணியாச்சு. அது அந்த ஏதோ ஒரு சினிமாவில் வந்து இந்த வடிவேலு காமெடியில் வரும், ஏன்னா என் ஊட்டி என் பொண்டாட்டி அவன் அசிங்க அசிங்கமாக திட்டுவான், அவனையும் நான் அசிங்க அசிங்கமாக திட்டுவேன், அது எங்களுக்குள்ளே நாங்கள் இப்படி அசிங்க அசிங்கமாக திட்டிப்போம்னு ஒரு காமெடி ஒன்று வந்துச்சுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த காமெடியை வந்து இன்றைக்கி துரைமுருகனும் ரஜினிகாந்தும் பேட்டி மூலம் பேசி நாங்கள் ரெண்டு பேரும் அப்படித்தான்னு சொல்லி அதை மூடிட்டாங்க. இது மூடிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே தான் உதயநிதி இந்த ஸ்டேட்மெண்ட்டை வேகமாக சொல்கிறா. அப்படி ஐயா இது போயிடக்கூடாது, நம்ம ஒரு ஆளை அனுப்பி விட்டோம், அந்த ஆள் திருப்பி பதில் கொடுத்து அவன் என்ன நினச்சான், இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை துரைமுருகன் கொடுத்த உடனே துரைமுருகன் அரண்டுருவார் அப்படின்னு உதயநிதி ஒரு கணக்கு. கருணாநிதியே பழந்துன்னு கொட்டை போட்டாள் அப்படின்னு ரஜினிகாந்தே சொன்னதுக்கப்புறம் அவர் ரஜினிகாந்த் எம்மாத்திரம் துரைமுருகனுக்கு திருப்பி அடித்தார் ஒரு சிக்ஸு. உடனே நம்ம ஆள் பார்த்தார், இது என்னடா இது, இவங்க ரெண்டு பேரும் இப்படியே விஷயத்தை முடிச்சு விட்டா அப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகுறது, அந்த பதவி வெறி. அவர் உடனே என்ன பண்ணிட்டார், இப்போ இப்படி அதை கொண்டு திருப்பிட்டார். அதனால் கூடிய விரைவில் இப்போ இவர் வேற சிஎம் வேற அமெரிக்கா போகிறாரு, மருத்துவ விஷயத்துக்காக போகிறார் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி மருத்துவத்திற்காக அண்ணாதுரை போனார் வெளிநாட்டுக்கு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசியல் அவர் திரும்பி வந்த பிறகு என்ன நடந்தது இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கர்மா ரிட்டர்ன்ஸ் ஆயிடுமோங்கிற ஒரு பயமும் இருக்கலாம் இன்னைக்கு திமுகவில். ஸோ அப்போ வந்தாச்சுன்னா காத்து கிடந்த வாய்ப்பு இல்லாமல் போய்விடுமோ அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படலாம். ஸோ அதற்காக வேக வேகமாக பல காய்கள் நகர்த்தப்படுகின்றன. அந்த காயில் ஒரு காயாக முதல்ல ரஜினிகாந்த் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். இனிமேல் இதே மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டுகள், இதே மாதிரியான நகர்த்தல்கள் இதெல்லாம் இனிமேல் அதிகம் தமிழக அரசியலில் இருக்கும். பரவாயில்ல, ஒரு சக்சஷன் வார் ரொம்ப காலம் கழிஞ்சு நம்மளும் பார்க்குறோம். அந்த காலத்தில் அண்ணாதுரை போனதுக்கப்புறம் வந்தது, அதுக்கப்புறம் எம்ஜிஆரை வெளியில் தள்ளி எம்ஜிஆரை வைத்தது, அப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா ஜானகி சண்டை போட்டது, அதுக்கு அடுத்தது வந்து நம்ம ஜெயலலிதாவுக்கு அப்புறம் ஓபிஎஸ் சிபிஎஸ் சண்டை. இனிமேல் வந்து இப்போ வேறு என்னெல்லாம் சண்டை வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.